மேற்கூரை மே மே இந்த பள்ளிக்கூடத்துக்கு மேல நிற்கிறாரியா? ஏய் இறங்கியால கதவு தேடி போறாங்க. இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டிக்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் சின்னடக்கியம்மன் சூரக்குண்டு, அதை எதிர்த்தாட வேண்டிய அணிகள் ஐயமுத்தான்பட்டி. இவ்வளே தான் நிலைங்க. அதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் rocket Damu, A V P sports club A Vellalapatti. இந்த நான்கு அணிகளும் இப்பொழுது தானிலைப்படுத்திக்கோங்க. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி குமாரப்பட்டி அரியூர்பட்டி அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் சின்னடக்கியம்மன் சூரக்குண்டு, ஐயமுத்தான்பட்டி. அதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் rocket Damu, A V P P sports club A Vellalapatti. இந்த நான்கு அணிகளும் இப்பொழுதே தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் சூரக்குண்டு, ஐயன் முத்தான்பட்டி. இப்பொழுது நீங்க தயாரா இருந்துக்கங்க. உங்களுக்கு கரெக்டா என்ன இருபது நிமிஷம் இருக்கு. இப்பொழுது நடைபெற்று இருக்கின்ற போட்டி அரியூர்பட்டி குமாரப்பட்டி, குமாரப்பட்டி அரியூர்பட்டி.
அண்ணே அண்ணே வசந்த் அண்ணே.
ஹலோ, விளையாட்டு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. பேரறிஞர் அண்ணா சொன்ன மூன்று வார்த்தைக்கும் மறு உருவமாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வெள்ளரிப்பட்டி கிராமத்தில் நடுவர்கள் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது என்பதை விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா ரெட் கார்டு காட்டி வெளியே அனுப்பிவிட்டுருவோம். ஆமா, நடுவர் வந்து ரெண்டு டீமுக்கானவங்க தான் நடுவர்கள் தம்பி. இரு அணியினரும் ஒன்று ஒன்று, குமாரப்பட்டி ஒன்று, அரியூர்பட்டி ஒன்று. இரு அணியினரும் சிறந்த அணி விளையாட்டு வீரர்கள் என்பதை விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் ஆடிக் கொண்டிருக்கின்ற அணியினர் குமாரப்பட்டி, அரியூர்பட்டி. இரு அணியினரும் தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் என்பதை விளையாட்டு வீரர்களுக்கு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர் களத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் சின்னடக்கியம்மன் சூரக்குண்டு, ஐயவத்தான்பட்டி. இரு அணியினரும் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். உங்களுக்கு அழைக்கப்பட்ட நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. சூரக்குண்டு, ஐயம்தான்பட்டி உங்களுக்கு அழைப்பு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த ஆட்டம் முடிகிறவங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு. தயாரா இருந்துக்கோங்க.
ஏ கட்டை விட்டு தள்ளி இல்லைங்க.
கம்பளை சாயாதீங்க, கொஞ்ச நேரத்துக்கு லைட் லைட்லாம் கட்டி இருக்கு, உடச்சு விட்டு போயிடாதீங்க. தயவு செஞ்சு கம்பளை சாயம் நில்லுங்க. இடுப்பு வலிக்கிற மாதிரி இருந்தால் மோர் இருக்கு, வந்து குளிச்சுட்டு போய் தெம்பா நில்லுங்க. வாங்க தம்பி, கம்பளை சாயான்னு சொல்றேன், கம்பளை உட்காந்துருக்கீங்க. இந்த கிழக்கு பகுதியில் கம்பளை உட்காந்துருக்காள், கீழே இருக்குங்க. ஏய் தம்பி, அந்த தெற்கு பக்கம் அவங்க கீழே இறங்கியா? கம்பளை காது கேட்குமா கேட்காதா? ஏய் தம்பி, கிழக்கு பகுதி, கிழக்கு பக்கம் தெரியுமா? சூரியன் உதிக்கிற பக்கம். உன்னை தான் சொல்றான், அதுக்குதான் பக்கத்தான் சொல்றது. உன் பேர் தெரியாத எங்களுக்கு, உன் பேரு. இந்த ரசிகர்கள் அம்மா மோர் கொடுங்கயா, வா குடிக்கட்டும், வெயில் வேற கூடிக்கிட்டே இருக்கு. அதுக்கிட்ட ஒரு மணி நேரம் இருக்கு, இப்போ மோர் தான் கொடுக்க முடியும்.
சூர்யா.
இந்த லைனை போட்டு விடுங்க. வெளில போடுற நம்ம வீட்டில் போய் பான்ஸ் பவர் எடுத்துருந்தா தான் இனிமேல் நைந்தன் பாவம் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை வசந்த் போலீஸ் அவர்களுக்கு முன்னமலை KABAADI குழு சார்பாக சிறப்பு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணி சக்கெல்லாம் இல்லை, மோர் சக்கு தான் இருக்கு. மோந்து கொடுங்க டேய், மோந்து எல்லாத்துக்கும் கொடுங்கடா, குடிக்கட்டேன். நீங்களாம் குடிக்காம வெள்ளரி பள்ளிக்கு வந்தால் பூரா மோரா கொடுத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு அப்புறம் நீங்களா குடிக்கிறீங்க. ஐயமுத்தாம்பட்டி சின்னடக்கி அம்மன் சூரக்குண்டு தயார் நிலையில் இருந்துக்கோங்க. Third raid, raid. இரு அணியினரும் இரண்டு இரண்டு. தம்பி ஆப்ரேட்டர் வாங்க, இங்கே வந்து தலை சிறந்த பேச்சாளர்லாம் உட்காந்து பேசிக்கிறீங்க, மைக் ஒழுங்கா வந்து செய்யறாங்க. வாங்க, நல்லா பெரிய பெரிய மாநாட்டில் பேசுறீங்க. வாயா ஆப்ரேட்டர், அந்த காலேஜ் மைக் கொடுங்க கொஞ்சம், சரியில்லை. இரண்டு அணியினரும் மூன்று மூன்று சம வெற்றி புள்ளிகள். காலேஜ் மைக்கோடு கொஞ்சம் கொடுங்க, அந்த பீப் சவுண்டு கேட்கல, டைமிங் டைம் இருக்கு, அதுதான் கேட்குறேன் தம்பி. நீங்க ஒன்றும் தப்பா நினைக்கிறாங்க. மேலூர் தாலுகாவிலே தலை சிறந்த ஒளிபெருக்கி செல்வி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அங்க இருக்கிற ஆப்ரேட்டரை பொறுத்தே இருக்கு.
தம்பி உள்ள தூக்கிங்க. மாப்ள இதை ஏதாவது இது தேவா இதை மாத்திரணும். தம்பி கொஞ்சம் வரைக்கும் டேய் இங்க வர மது அண்ணன் மேட்ச் பார்க்க.
தம்பி மைக்கு கொடுத்துட்டியா? ஆட்டோ கொடுத்தே இங்கே வர காணா, பைக்கில் வச்சுட்டு போயிட்டாங்களோ? ஓர உள்ள ஊற்றிட்டு போயிட்டாங்க. ஏது கையில் இருக்கா? Mic mic. Kumarapatti மூன்று, அரியூர்பட்டி மூன்று. குமாரப்பட்டி அரியூர்பட்டி நான்கு, குமாரப்பட்டி மூன்று. இரு அணியினரும் தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் என்பதை விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குமாரப்பட்டி நான்கு, அரியூர்பட்டி நான்கு. ஆஹா, சிறந்த விளையாட்டியா இரு அணியினருக்கும் வந்துருச்சியா? எனவே மோர் வேண்டாம் மோர் குடிங்க, தண்ணி வேண்டாம் தண்ணி குடிங்க, சூஸ் வேண்டாம் சூஸ் குடிங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடம் அனைத்து பார்வையாளர்கள் விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் குளிர்பானம் வழங்கப்பட்டிருக்கிறது. வெள்ளரிப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பிரஸ்லி அவர்கள் சீரிய முயற்சிகள் வெள்ளரிப்பட்டி டிவிஎஸ் டயர்ஸ் நிறுவனத்தார் குளிர்பானம் வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவ் KABAADI போட்டியில் முன்னமலை KABAADI குழுவினர் சிறப்பாக உணவு தொடர்ச்சியாக நேற்று இரவு முதல் இன்று வரை வாரி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை விளையாட்டு வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உணவு தொடர்ச்சியாக வழங்கிக்கிட்டே இருக்கும். சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க, குளிர்பானம் குடிக்கிறவங்க குடிங்க, தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க, மோர் குடிங்க மோர் குடிங்க, என்ன வேணுமோ அனைத்தும் வழங்கி கொண்டிருக்கிறது. இவை அனைத்துக்கும் முன்னோடிகளாக முன்னமலை KABAADI குழுவினர் இளைஞர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டு ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியிலே குமாரப்பட்டி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள், அரியூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
ஏ பாயிண்ட் கரெக்டாக போட்டுக்காயா? குமாரப்பட்டி ஐந்து, அரியூர்பட்டி நான்கு. என்னடா முக்கால போட்டு உட்காந்துருக்கீங்க? வெயிலே அடிக்கிறதா அன்னைக்கு? இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியிலே குமாரப்பட்டி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகள், அரியூர்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகள். இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் சின்னடங்கியம்மன் சூரக்குண்டு, ஐயமுத்தன்பட்டி. இப்பொழுதே தாரையிலும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் முற்பகுதியினுடைய ஆட்டம் முடிவு பெற்ற நிலையில் பிற்பகுதி ஆட்டம் இன்னும் தொடங்கப்படவில்லை. தாங்கள் இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் Rocket Amur A V P sports club Vallalapatti. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி முடிந்தவுடன் ஆட வேண்டிய அணிகள் சின்ன நைக்கியம்மன் சூரக்குண்டு, அதனை எதிர்த்தாட வேண்டிய அணி ஐயமுத்தான்பட்டி. அதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணிகள் Rocket Ramu A V P sports club Vallalapatti. தயார் நிலையில் இருக்கவும்.
அந்த அவுட்டர் கொண்டு வருங்க. ஆ, வெளியில வச்சு கொடுங்க. ஒரு can players கொடுக்குற மாதிரி உள்ள வச்சுக்கோங்க. ஆ இல்லையா, ஒரு கேனை வெளியே தூக்கி வச்சுக்கோங்க. ஒரு can players கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கேனை வெளியில வச்சு ஏன் கொடுங்க. ஆ, ஒரு கேனை தூக்குங்க, வெளியே தூக்குங்க. அடுத்து ஒரு மணி ரெண்டு மணிக்கு மேல வேற எதுவும் வர சொல்லுனாலும் வர சொல்லுவோம். அடுத்து மோர் மந்தையில இருக்கு. மாப்பிள்ள, அதை இலத்துல தூக்கி வைக்காத. ஒரு கேனை உள்ள தூக்கி வைக்க நாகராசு, ஒரு கேனை வெளியே தூக்கி வச்சு கொடுங்க. குடிங்க. இருந்தா பயணம் கூட போந்து விடு. லெமன் கன்யா லெமன் லெமன். ஏய், அவன் நம்ம ஆள்பா. அது இருந்தாலும் அவன் வந்து ஏதோ இதுல இருந்து வந்திருக்கான். சாப்பிட்டா எல்லாரும் வாங்கிக்கலாம். ஜூஸ் வாங்கிக்கோங்க. ஏய் விஜய், இவங்களுக்கு கூட போந்து விடு.
குடி குடி குடிங்க. மேட்ச் முடியுது. குடி குடி குடி. Juice, lemon juice.
இரு அணியினரும்
சும்மா வாயில் வச்சுக்கப்ப.
ஐந்து வெற்றி புள்ளிகள். ஆஹா, அரியூர்பட்டி ஏழு, குமாரப்பட்டி ஐந்து.
ஏய், ஒரு கேன அங்கிட்டு தூக்கிட்டு போய் ஆடியன்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்டா. ஒன்னு தூக்கி ஆடியன்ஸுக்கு பூரா கொடுங்கப்பா.
சின்னணிக்கம்மன் சூரக்குண்டு ஐயமுத்தான்பட்டி தயாரா இருங்க. இந்த ஆட்டு மொழி நிலையில இருக்கு. போலீஸ்ன்றதை காட்டிடா தம்பி. நைட்ல இருந்து முடிச்சிருக்க, கொஞ்சம் கூட ஸ்டெமினா குறையலையடா. சாப்பிட்டியா?
வசந்தா வசந்த ஜூஸ் குடிக்கிறாரு.
வசந்து ஆயா சாப்பிட முடிச்சுடா. நேரத்துல இருந்து சோறுலாம் வெட்டியா போட்டுக்கிட்டு அது வேற என்னமோ சங்கடப்படுது, போய் சாப்பிட்டு வா. சந்தோஷம், நேரத்துல இருந்து சந்தோஷம் இல்லாம இருக்கு நீ சாப்பிடுன்னு சொல்லி. ஆமா, சின்னடைக்கம்மன் சூரக்குண்டு ஐயமுத்தான்பட்டி தயார் நிலையிலிருந்த
மோந்து கூட உள்ள கூட எழுநூறு பேருக்கு கொடுத்துருக்கீங்க. நல்லா மோந்து குடிங்க. இல்ல அவங்க பேர் சொல்லி சொன்னாங்க. போட்டுருவோம் போட்டுருவோம். சீமை சீமை சொன்னா என்ன வேணாலும் போட்டுருவோம்.
சவுண்டா சொன்னேன், கேட்கல அவ்வளோ.
என்ன சீமை?
இரு அணியினரும் ஏழு ஏழு சம நிலையில். இரு அணியினரும் சளைத்த விளையாட்டு வீரர் என்பதை பார்வையாளருக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். குமாரப்பட்டி ஏழு, அரியூர்பட்டி ஏழு. வெல்லப்போவது யார்? குமாரப்பட்டியா அரியூர்பட்டியா?
நாராசு ஒன்ன வெளியே தூக்குங்க, ஒன்ன பயலுக்கு கொடுத்துட்டே
Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். Raid row point for Kumarapatti. எட்டு வெற்றி புள்ளிகள் குமாரப்பட்டி, அரியூர்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள். ஊர் புள்ளி முன்னிலையில் குமாரப்பட்டி.
ஏய் விஜய், இவங்க பூரா கப்பு கொடுத்து சக்கில ஒரு மோந்து ஊத்துறா. ஏய் முதல்ல இவங்களுக்கு முதல்ல கொடுங்கடா, நீவே போ. ஏய் இவங்களுக்கு முதல்ல கொடு. ஒன்ன சூர்யா சூர்யா வெளியே தூக்கி
குமாரப்பட்டி ஒன்பது, அரியூர்பட்டி ஏழு. Last four minutes.
Open இப்படி தட்டியா மாப்ள, சும்மா தட்டி அடியா. இப்படி தான் ஐச உள்ள அமைக்கிடு, உள்ள அமைக்கி விட்டு போரு.
Raider out point for Kumarapatti. பத்து வெற்றி புள்ளிகள் குமாரப்பட்டி, அரியூர்பட்டி ஏழு. இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டியவர்கள் சின்ன அடக்கியமான சூரக்குண்டு அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய அணிகள் ஐயன் முத்தான்பட்டி. தயார் நிலையில் இருக்க இந்த ஆட்டம் முடிகிறதுக்கு நாலு நிமிடங்களே இருக்கின்றது.
அவனுக்கு ஒரு கப்பு எடுத்து கொடு. நல்லா வாங்கி குடிங்க நிறையா. ஏய் அந்த பிரிச்ச எடுத்து விடு மாப்ள. ஏய் மது எங்க? மது டீ கடைக்கு எப்ப எடுத்து போயிடாம.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
அடுத்து தனி ஏய் நீ குடி, நீ குடி.
குமாரப்பட்டி பதினொன்று, அரியூர்பட்டி ஒன்பது. இரண்டு புள்ளி முன்னிலையில் குமாரப்பட்டி. சூரக்குண்டு ஐம்பதாம்பட்டி தாய் நிலையில் இருக்க.
மாப்பிள்ளைக்கு குடியா, மாப்பிள்ளைக்கு ஒரு கப்பு ஜூஸ் கொண்டு.
கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், போலியோ சொட்டு மருந்து நமது அங்கன்வாடி மையத்தில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திற்கு அழைத்து செல்லுமாறு உங்களை முனவலை KABAADI குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நமது வெள்ளரிப்பட்டி அங்கன்வாடி மையத்தில் வைத்து ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளை அழைத்து சென்று சொட்டு மருந்து இட்டு செல்லுமாறு முனவலை KABAADI குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குமாரப்பட்டி பதினொன்று, அரியூர்பட்டி பதினொன்று. இரு அணியினரும் சமநிலையில். இதற்கு அடுத்தால் போல் சின்னடிக்கமன் சூரக்குண்டு அவர்கள் எதிர்த்து ஐயமுத்தான்பட்டி. தாய் நிலையில் இருக்க. கடைசி ரெண்டு நிமிடம் தான் இருக்கு. கடைசி இரண்டு நிமிடம். Fourth six last two minutes.
அண்ணே வெளியே வெளியே போ. அண்ணே அவுட் ஆஃப் பிளே வெளியே போங்கண்ணே. பேர் தான் வெளியே.
அம்மே வெளியில இருக்கலாம் உள்ள வந்து பேசக்கூடாது. ஆர்குமெண்ட் பண்றதுக்கு வந்து நண்பர்கள் நடுவர்களும் விளையாட்டு வீரர்களும் தான் பேசிக்கிறோம். எங்களுக்கு வந்து ரெண்டு டீமுமே ஒன்றுதான். சின்னடிக்கம்மன் சூரக்குண்டு ஐயமுத்தான்பட்டி தாய் நிலையில் இருங்க. இரு அணியினரும்
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. அண்ணே அம்பேர் ஆகியும் பண்ணே அண்ணே. அண்ணே வீடியோலாம் பார்க்க முடியாது, கொடுத்தது கொடுத்தது.
இரு அணியினரும் பதினொன்று பதினொன்று வெற்றி புள்ளிகள். குமாரப்பட்டி பதினொன்று, அரியூர்பட்டி பதினொன்று.
ஏ பிரேம, முதல்ல இவங்க ஃபுல்லா இவங்க பூரா இல்லைன்னா இவங்க பூரா ஏறி போவாங்க உனக்கு.
குமாரப்பட்டியா அரியூர்பட்டியா? இரு அணியினரும் சமநிலையில். வெல்லப்போவது யார்? இரு அணியினரும் தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள்.
Third raid do or die.
Right to and right. Soorakundu Ayyamathampatti தயார் நிலையில் இருக்கும். இந்த ஆட்ட முடிய ஒரு நிமிடம் தான் இருக்கு.
நீங்க இங்க இருக்க அது கஜாஜன் இல்லாம இருக்க.
Rocket Amur A V sports club A Vallalapatti. நீங்கள் தயார் நிலைப்படுத்திக்கோங்க. Raid out point for Ariyurpatti. பனிரெண்டு அரியூர்பட்டி, பதினொன்று Kumarapatti.
Ariyurpatti time out over.
Time out close. Ariyurpatti time out over. Kumarapatti பதினொன்று, அரியூர்பட்டி பனிரெண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் அரியூர்பட்டி. சின்னடியம்மன் சூரக்குண்டு அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய அணி ஐயமுத்தான்பட்டி. தயார் நிலையிலுங்க, ஒரு நிமிடமே உள்ளது.
குமாரப்பட்டி பதினொன்று, அரியூர்பட்டி பன்னெண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் Ariyurpatti. Last one minute. Both team last one minute.
மீண்டும் ஒரு புள்ளி அரியூர்பட்டி. பதிமூன்று குமாரப்பட்டி பதினொன்று. குமாரப்பட்டி பதினொன்று, அரியூர்பட்டி பதிமூன்று. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் அரியூர்பட்டி. சின்னடியம்மன் சூரக்குண்டு ஐயன் மத்தாம்பட்டி தாய் நிலையிலிருந்து இந்த ஆட்ட முடிவு ஒரு நிலைக்கு வந்துருச்சு. அதற்கு அடுத்தால் போல் Rocket Amur A V P sports club A Vallalapatti. நீங்களும் இரு அணிகளும் தாய் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
உள்ள ஒரு கம்மு மோர் இருக்கு. ஏய், ரெண்டு கேனையும் கொடுத்தீங்களா மோர்? ஏ, கொடுத்தாச்சு. அதை மோர்
ஆஹா, அருமையான பரிசு. நான்கு புள்ளிகள் குமாரப்பட்டி. பதினைந்து பதிமூன்று. விறுவிறுப்பான ஆட்டமையா. குமாரப்பட்டி பதினைந்து, அரியூர்பட்டி பதிமூன்று. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் குமாரப்பட்டி, இரண்டு புள்ளிகள் பின்தங்கிய நிலையில் அரியூர்பட்டி. சின்னடங்கியம்மன் சூரக்குண்டு அவர்கள் தாழ வேண்டிய முத்தாம்பட்டி தாய் நிலையில் இருந்த பாயிண்ட் பார் அரியூர்பட்டி பதினான்கு, குமாரப்பட்டி பதினைந்து. ஒரு புள்ளி முன்னிலையில். ஒரு.